உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது வேலம்மாள் நெக்சஸ்.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் விவகாரங்க கண்டுகொள்ளாத தலைமை, அதனால அப்செட்ல வேதனையில துடியா துடிச்சிட்டு இருக்காரு. வேற யாரு? jagath ratchagan. உள்ளுக்குள்ளார தோண்ட தோண்ட சில பல ஷாக் நியூஸ்களும் இருக்குங்கிறாங்க. இன்னொரு பக்கம் திருமாவளவன் போட்ட மூன்று கண்டிஷன்ஸ், அதுல திமுக கூட்டணி தலைமைக்கும் சிலவற்றை வலியுறுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஜோதிடர் கொடுத்த முக்கியமான அட்வைஸ், அதை ஃபாலோ பண்ண தொடங்கியிருக்காரு. வேற யாரு? நடிகர் விஜய்ங்க மாநாட்டை ஒட்டி. இதன் தொடர்ச்சியாகவே அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவரை சுற்றிய ஒரு புது செய்தி, ஒரு பரபரப்பு. அப்புறம் பாஜகவில் ஓரம் கட்டப்படுகிறோமோ அப்படின்னு ஃபீலிங்கோ ஃபீலிங்காக ஒருத்தர் இருக்காருங்க. நம்முடைய ஜூவி கழுகர் நிறைய பதிவு செஞ்சிருக்காரு. வழக்கம் போல இன்றைய ஜேவி பிரேக்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அமெரிக்கா பறந்த மு க ஸ்டாலின், பில்டப் தந்த டிஆர்பி ராஜா, முன்பே ரூட் போட்டு கொடுத்த மாப்பிள்ளை. இங்கிருந்து கிளம்புறப்ப அடக்கி வாசித்தாலும் அங்க அமெரிக்கா லேண்டான உடனே பூங்கத்தெல்லாம் கொடுத்து தடபுடலாகவே முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை வரவேற்றிருக்கிறார் தகவல் தொழில்நுட்பத்துறையுடைய அமைச்சரான திரு டி ஆர் பி ராஜாங்க. ஈகிள் ஹேஸ் லேண்டட் அப்படின்லாம் எக்கச்சக்கமாக பில்டப் கொடுத்திருக்காரு. சான் பிரான்சிஸ்கோல ஒரு நட்சத்திர விடுதியில தான் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் முதலமைச்சர் தங்குறாரு. முதல் நாளிலேயே கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் தகவல்கள் வருது. இதுல இந்த பயணத்துல திட்டமிட்ட தொழிலதிபர்களை சந்திக்கிறாரு. அதோடு திட்டமிடாத சில தொழிலதிபர்களையும் முதலமைச்சர் சந்திக்க இருக்காரு. திட்டமிட்ட தொழிலதிபர்கள் சந்திப்புக்கு இடையே அவ்வப்போது இடையிடையே திட்டமிடாத இந்த தொழிலதிபர்களோட சந்திப்பு இருக்குமாமா. இந்த ஏற்பாடுகளை செய்திருப்பது முதலமைச்சருடைய மாப்பிள்ளை தரப்பு அப்படிங்கிறாங்க. இதற்காகவே சில நாட்களுக்கு முன்பாகவே அமெரிக்காவுக்கும் அவரு பறந்திருக்காரு, ரூட் போட்டு கொடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க திமுக இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்களே. தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் கண்டுகொள்ளாத திமுக தலைமை கலங்கும் jagath ratchagan. திமுகவுடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினரான திரு jagath ratchagan அவருக்கு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்கு அமலாக்கத்துறை. அது மட்டும் இல்லாம அவருடைய எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களையும் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இதுதாங்க அரசியல் அரங்குல எக்கச்சக்கமான பரபரப்பை கூட்டி இருக்குங்க. ரிசர்வ் வங்கி ஒப்புதல் இல்லாம சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய Silver Park International Private Limited நிறுவனத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு முதலீடு செய்திருக்கக்கூடிய ஜெகத் அதை தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பெயர்களுக்கும் மாற்றியிருக்கிறார் அப்படிங்கிறதான் அமலாக்கத்துறை முன்வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டா இருக்குங்க. அது தொடர்பாக விசாரணை நடத்தி தான் அந்நிய செலாவணி மேலாண்மை எஃப் இ எம் ஏ சட்ட பிரிவுகளின் கீழே அவருடைய சொத்துக்களையும் பறிமுதல் செய்திருக்காங்க. அமலாக்கத்துறையுடைய நடவடிக்கைகளை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்துல ஜெகத் தொடர்ந்த அந்த வழக்கு தள்ளுபடியான நிலையில தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்கு அமலாக்கத்துறை. அதாவது முதலமைச்சர் அமெரிக்கா பறந்து சென்றிருக்கிற அந்த முதல் நாளே திமுகவுக்கு பெரிய அதிர்ச்சியும் கொடுத்திருக்கு அமலாக்கத்துறை. இப்படி சொல்றதால பின்னணியில சில பல விஷயங்கள் இல்லாமலும் இல்லைங்க. திமுக வட்டாரங்களும் அதை தான் தெரிவிக்குது. அதாவதுங்க, திமுகவுடைய கஜானாக்களாக சில பேர் இருக்காங்க. அதுல முக்கியமான கஜானாவாக இருப்பது திரு jagath ratchagan தாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேரத்துல பெரிய அளவுல அவருடைய பர்ஸ் தான் ஓப்பன் ஆனது. அதனாலதான் ஒரு நல்ல வகையில வெற்றியும் திமுக பெற்றது. அது மட்டும் இல்லாம கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே அவர் களமிறங்கிய அரக்கோணம் தொகுதியையும் தாண்டி மற்ற சில தொகுதிகளுக்கும் எக்கச்சக்கமான தாராளத்தையும் காட்டியிருந்தாரு jagath ratchagan. சோ எதிர்காலத்துல இதே மாதிரியே தாராளங்கிற பெயர்ல எக்கச்சக்கமாக திமுகவுக்கு ஜெகத் உதவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அபராதங்கிற பெயர்ல இந்த முக்கியமான செக்கையும் அமலாக்கத்துறை மூலமாக வச்சிருக்கு டெல்லி அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க நம்முடைய ஜூவி கழுகார்கிட்ட. அது சரிங்க, ஜெகத் மீதான இந்த நடவடிக்கைகளுக்கு திமுகவுடைய தலைமையுடைய ரியாக்ஷன் என்னங்க அப்படின்னு கேள்வியை முன் வச்சா நோ ரியாக்ஷன்ஸுங்க. திமுக தலைமை சார்பாக ஏதாவது கண்டன அறிக்கை வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க, கிடையாது. சரி, தனிப்பட்ட முறையிலாவது திமுக தலைமை கிட்ட இருந்து ஏதாவது ஆறுதலான வார்த்தைகள் வரும் அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாதுங்க. இதனால ஜெகத் அவங்களுடைய தரப்பு ரொம்பவே அப்செட்ல இருந்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா, மற்றொரு சீனியர் அமைச்சரும் பொதுச் செயலாளருமான திரு துரைமுருகன் மட்டும் ஆழ்வாரே விடியா பார்த்துக்கலாம் அப்படின்னு தன்னுடைய பாணியில ஆறுதலும் கொடுத்திருக்காருங்க. அப்புறம் வேறு சில சீனியர்களும் பேசியிருக்காங்க. இவங்களை தவிர வேற யாரும் பெருசா வந்துட்டு பேச கிடையாது. இது ஜெகத் ரட்சகனுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அவரே பார்த்துக்குவாருங்க, ஃப்ரீயா விடுங்கிற ரீதியில தான் கட்சியுடைய தலைமை அணுகுகிறதாமா. சோ அமலாக்கத்துறையுடைய உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்துக்கும் போக இருக்காரு ஜெகத். அங்கேயும் தனக்கு சாதகமான முடிவு வரலைன்னா அடுத்த கட்டமாக நீதிமன்றம் போறதுக்கும் ஆயத்தமாகிட்டு இருக்காங்க ஜெகத்துடைய தரப்பு அப்படிங்கிறாங்க அவங்களுடைய நெருக்கமான வட்டாரங்கள். ஜோதிடர்கள் கொடுத்த அட்வைஸ், தேதியை மாற்றிய விஜய். சமீபத்துல தான் தங்களுடைய புதிய அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகத்துக்கு புதிய கொடியெல்லாம் அறிமுகம் செய்து வச்சாரு அதனுடைய தலைவரும் நடிகருமான திரு விஜய். கொடிக்கு பின்னாடி நிறைய வரலாறுலாம் இருக்கு, அது எல்லாமே நம்ம மாநாட்டில் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு எக்கச்சக்கமாக மாநாடு குறித்தும் லீடெல்லாம் கொடுத்திருந்தார் இல்லையா அந்த கூட்டத்திலேயே. அதன் தொடர்ச்சியாக மாநாட்டுக்கான வேலைகள்லாம் தீவிரப்படுத்தினாங்க. விக்கிரவாண்டியில இடம்லாம் தேர்வு செஞ்சு அதை அனுமதியும் கேட்டிருந்தாங்க. இப்ப மாநாட்டுக்கு வருபவர்களுக்காக எங்கெங்கெல்லாம், அதாவது தென் மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய வாகனங்களை ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர்ல அவங்களுக்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் வட மாவட்டங்கள்ல இருந்து வரவங்களுக்குன்னு தனியான இடம், டூ வீலர்களுக்கு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் அப்படின்னு ரொம்பவே பார்த்து பார்த்து அந்த வேலைகள்லாம் செய்ய தொடங்கியிருக்காங்க. அதே நேரத்துல மாநாடு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க இருப்பதாக முதல்ல தகவல்கள்லாம் வந்தது. ஆனா தற்போது செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடக்க வாய்ப்பு அப்படின்னு தேதி மாற்றப்பட்ட தகவலும் வந்திருக்குங்க. ஜூன் இருபத்தி ரெண்டு தளபதி விஜய் அவர்களுடைய பிறந்த தினம். ஸோ அந்த தேதி அப்படின்னு சென்டிமெண்ட்டாக ரசிகர்கள்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ டக்குன்னு தேதி மாறி இருக்கே அப்படின்னு விசாரிச்சா கேரளாவை சேர்ந்த ஜோதிடர் ஒருத்தர்கிட்ட விஜய் அவருடைய ஜாதகத்தை கொடுத்திருக்காரு அதனுடைய பொதுச் செயலாளரான திரு புதுவை ஆனந்துங்க. நட்சத்திரப்படி விஜய் ஜாதகத்துக்கு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தாங்க ரொம்பவே ராசி அப்படின்னு ஜோதிடர் தேதியை மாற்றி ஆலோசனை கொடுக்க அடுத்த நாள் திங்கட்கிழமை அப்படின்னு கூட பார்க்காம அதே தேதியையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க தவெகவுடைய தலைமை. இன்னொரு பக்கம் கட்சியுடைய கொடி விவகாரத்துல யானை போய் இப்ப கலர் பிரச்சனையும் எழுந்திருக்கிறதால தவெகவுடைய வழக்கறிஞர்கள் டீமை அழைத்து நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு விஜய்ங்க. மாநாட்டுக்கு எந்த இடைஞ்சலும் வந்துடக்கூடாது, மாநாடு முடிகிற வரை கூடுதல் உஷாராகவும் இருக்கணும் அப்படின்னு எக்கச்சக்கமாக அட்வைஸும் செஞ்சிருக்காரு விஜய் அப்படிங்கிறாங்க தவெகவுடைய நிர்வாகிகள். விசிகாவின் உயர்நிலை கூட்டம், என்ன தர்ம சங்கடமாக்காதீங்க, திருமாவளவன் போட்ட மூன்று கண்டிஷன்ஸ். சமீபத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவருடைய தலைமையில அரங்கேறிய விசிகாவுடைய உயர்நிலை கூட்டத்துல கிட்டத்தட்ட பனிரெண்டு தீர்மானங்கள் போடப்பட்டதுங்க. அதுல நான்கு தீர்மானங்கள் மதுவிலக்கை வலியுறுத்துபவை. கூடவே அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு தொடர்பான இந்து சமய அறநிலையத்துறையுடைய நடவடிக்கைகள் சங் பரிவார்களுடைய அரசியல் நோக்கங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடிய வகையில அமைந்துவிடக்கூடாது அப்படின்னு வார்னிங்கும் கொடுத்திருக்கு விசிக. அதே நேரத்துல கூட்டத்துல பேசிய திருமா மாநில நிர்வாகிகள் ரெண்டு பேரை சுட்டிக்காட்டி திமுக மீது அவங்களுடைய சில பல நிலைப்பாடுகள் மீது நமக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட அது பற்றி எழுதும் போதும் பேசும் போதும் கூடுதல் கவனத்தோடு நாம இருக்க வேண்டும். எந்த விவகாரமாக இருந்தாலும் கட்சியுடைய நிலைப்பாட்டை அறிந்து பேசுங்கள், தேவையில்லாததை பேசி அதற்கு பிற்பாடு கட்சி தலைமை விளக்கம் கொடுக்கக்கூடிய வகையில என்ன தர்ம சங்கடத்துல கொண்டு போய் நிறுத்தாதீங்க அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு தொல் திருமாவளவன்க. அதாவது சமீபத்துல சமூக வலைதளங்கள்ல ஆளும் திமுகவை விமர்சித்து சில பல பதிவுகளை விசிகவினர் பதிவு செஞ்சிடறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இது ரொம்ப சங்கடத்தை உருவாக்குது அப்படின்னு சில அமைச்சர்கள் திருமாவளவன் அவர்கிட்டயே எடுத்து சொல்லியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்படியாகவும் அட்வைஸ் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. என்ன ஓரம் கட்டுறீங்களா? பாஜக தலைமையிடம் புலம்பும் முக்கியமான கவர்னர். நம்ம தமிழ்நாட்டில் பாஜக வேரூன்றாத காலத்திலேயே அதனுடைய தலைவராக இருந்த ஒருத்தர் இப்ப எல்லையோரத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறிய மாநிலத்துல ஆளுநராகவும் இருக்காருங்க. சமீபத்துல டெல்லி உச்ச மேலிடத்தை சந்திச்ச அவரு ஏற்கனவே என்னோட ஜூனியர்களாக இருந்த பலருக்கும் பெரிய பெரிய மாநிலங்கள முக்கிய பொறுப்புகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப லேட்டஸ்டா கூட ஒரு ஜூனியருக்கு பெரிய மாநிலத்துல நீங்க பொறுப்பும் கொடுத்திருக்கீங்க. ஆனா கட்சியில மிக முக்கியமான சீனியரான என்ன, ஏற்கனவே கட்சிக்காக நிறைய பாடுபட்ட என்ன இன்னமும் சின்ன மாநிலத்திலேயே வச்சிருக்காங்க.
எதுக்காக என்ன ஓரம் கட்டுறாங்கன்னே எனக்கு தெரியலைங்க அப்படின்னு எக்கச்சக்கமாக புலம்பி தீர்த்திருக்காரு அந்த முக்கியமான ராஜ்பவன் பிரமுகர். அதனால இந்த சந்திப்பின் போது முக்கியமான மாநிலம் இருந்தா எனக்கு பொறுப்பு கொடுங்க, இல்லைன்னா என்னை டோட்டலா விடுவிச்சிருங்க அப்படின்னு உச்ச மேலிடத்துக்கிட்ட வெது வெதும்பி தீர்த்திருக்காரு அந்த முக்கியமான ஆளுநர் பிரமுகருங்க. வாரிசுக்கு பொறுப்பு வாங்கிய ராஜகண்ணப்பன் நேரடி அரசியலுக்கு அச்சாரம். சமீபத்துல திமுக மருத்துவ அணியுடைய மாநில துணை செயலாளராக அமைச்சர் திரு ராஜகண்ணப்பனுடைய மகனான திரு திலீப் குமார் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு இல்லையா? என்னங்க, திமுகவுடைய துணை அணிகளுடைய முக்கியமான பொறுப்புகள் எல்லாமே ஏற்கனவே போடப்பட்டு கிட்டத்தட்ட ஓராண்டு ஆகிடுச்சு, இப்ப என்ன அப்படின்னு விசாரிச்சா அப்பா அரசியல்ல கோலோச்சும் போதே திமுகல முக்கியமான இடத்தை பிடிச்சிடணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா கட்சியில எந்த விதமான பொறுப்பும் வகிக்காததாலேயே மக்களவை தேர்தல்லையும் மகனுக்கு வந்துட்டு சீட் கொடுக்கலைங்க தலைமை. அதனால தான் மேலிடத்துக்கிட்ட பேசி மகனுக்காக மருத்துவமனையிலையும் சீட் வாங்கி கொடுத்திருக்காரு அப்பா ராஜகண்ணப்பன். அதனால தான் மேலிடத்துக்கிட்ட பேசி மகனுக்கு மருத்துவமனையில பொறுப்பு வாங்கி கொடுத்து கை தூக்கி விட்டுருக்காரு ராஜகண்ணப்பன் அப்படிங்கிறாங்க இது குறித்து நன்கறிஞ்சவங்க. ஏற்கனவே கட்சி நிர்வாகிகளை சந்திப்பது, மக்களை சந்திக்கிறது, அவங்க கிட்ட இருந்து மனுக்களை வாங்குறது, உள்ளூர் நிகழ்ச்சிகள்ல பங்கெடுத்துக் கொள்வது, அப்புறம் தந்தைக்கு உதவியாக இருப்பது அப்படின்னு கட்சி நிகழ்ச்சிகள்ல எல்லாவற்றிலும் தலை காட்டிட்டு இருந்தாரு மகன் திலீப் குமார். இனி நேரடி அரசியல்லையும் அவரை நல்லாவே பார்க்கலாங்க அப்படிங்கிறாங்க அமைச்சருக்கு நெருக்கமானவங்க நம்முடைய கணினி கழுகா இருக்கட்டுங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. அரசியலில் நீங்கள் தலையிடவில்லை என்றால் அரசியல் உங்களுடைய நேரடி வாழ்க்கையில் தலையிட்டு விடும் அப்படின்னாரு மாபெரும் கம்யூனிஸ்ட் புரட்சியாளரான தலைவரான லெனின்க. ஸோ நமக்கு எதுக்குங்க அரசியல் அப்படின்னு ஒதுங்காம நம்ம சுத்தி நடக்கிற எல்லாமே அரசியல் தான், நம்முடைய பாத்திரம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறதும் நம்ம சமூகத்துக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தானே. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திறமைக்கு மரியாதை. வேலம்மாள் நெக்சஸ் தன்னுடைய மாணவரான உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு அவரின் திறமையை அங்கீகரிக்கும் விதமாக பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது.